இல்லை, விளங்கல எனக்கு. நீங்கள் என்னத்துக்கு என்ன கூப்பிட்டுனீங்க? அந்த இடையில என்னமோ செம்மணி அம்மணின்னு கேட்டுட்டு இருந்தீங்களா? சும்மா இல்லையே. எனக்கு இன்ஸ்டாவில் மட்டும் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, ரசிகர்கள் இருக்கிறாங்கல்ல. அது இப்போ அடிக்கடி நான் பார்த்துருக்கேன் எங்கேயோ. அது இப்போ ட்ரெண்டான பாட்டா? நான் வந்து ஒரு ஒரு மணித்தியாலம் ஆயிட்டு உங்களை எல்லாருக்கும் தெரியும் நான் எவ்வளோ ஒரு பிஸியான ஆளுண்டு.
கூப்பிட்டாங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு தெரியாம யாரையோ கூப்பிட்டாங்க அவார்ட் கொடுக்கறதுக்குன்னா நீங்க கொஞ்சமாச்சும் யோசிக்கிறது இல்லையா?
வந்ததுல இருந்தே என்ன பேர், மைதிலி வந்ததுல இருந்தே இடக்கு முடக்கா காய்ச்சிட்டு இருக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு முடக்க என்ன வித்தியாசம்? இப்படி என்னை விட மோசமா நீ சம்பாதிக்கிற.
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா
ஓகேவா? ஏசி எல்லாம் உங்களுக்கு?
இல்லை, கொஞ்சம் ஹொட்டாக தான் இருக்குது. It's okay, பரவாயில்ல.
ஆ ஓகே ஓகே. இல்லை கம்ஃபர்டபுளாக இருக்கா இந்த இடம்?
இல்லை இல்லை, பரவாயில்ல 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 பரவாயில்ல.
இல்லைன்னு சொன்னீங்கன்னா வேறு இடம். ஆ ஓகே. இல்லை மேம், உங்களை இன்டர்வியூ எடுக்கும் முதல் ஒரு சில விஷயங்கள் நாங்கள் கிளாரிஃபை பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நாங்கள் இன்டர்வியூக்குள்ளே போயிடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இல்லை மேம், உங்களை பார்த்தா ஏதோ டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஏதாவது இஷ்யூஸா உங்களுக்கு? உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி எடுக்கலாமா?
சரி.
அதுக்கிடையில நீங்கள் டீ காஃபி ஏதாவது குடிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிறீங்களா?
இல்லை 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 இல்லை, பரவாயில்ல. நான் டீ காஃபி எல்லாம் குடிக்கிறேன் இல்லை, என்னோடய ஹெல்த்துக்கு அது நல்லதில்லை. அதோடு எனக்கு இப்போ இன்னும் 1 ஹவரில் நான் இன்னொரு ப்ரோக்ராமும் கமிட் ஆகிருக்கிறேன். ஸோ அதுக்கும் போக வேணும். எனக்கு அந்த ப்ரொடியூசர் அந்த தம்பி அவரை தெரியும் என்னுடைய தான் நான் இந்த ஷோக்கே வந்தேன். நான் இல்லாட்டி எனக்கு பிஷு செடு தெரியும் தானே உங்களுக்கு?
புரியல. இப்போதான் காலைல வந்து இறங்கினேன்னு சொன்னீங்க இந்தியாவில இருந்து. இறங்கினோடனே 2 இன்டர்வியூ கொடுக்க போறேன்னு. இல்லை மேம், எனக்கு விளங்கல. நீங்கள் இந்தியாவுக்கு எதுக்கு போன நீங்கள் ஃபஸ்ட்டு?
இப்போ உங்களுக்கு தெரியும் தானே, எனக்கு இந்தியாவில் வந்து 2 மூவிக்கு கமிட் ஆயிருந்தேன். ஸோ மூவியோட ஸ்டோரி கேட்க போனான். இங்கே எனக்கு 2 டிவி சேனலில் இன்டர்வியூ என்றபடியாக பக்கத்து கிழமை வந்துட்டேன். ரிட்டன் நான் திருப்ப சென்னை போகுவேன்.
ரிட்டன் போகிறீங்க?
யா.
ஓ இல்லை, ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வேண்டுதல் செஞ்சுட்டு இன்ஸ்டால ஃபோட்டோ போட்ட மாதிரி இருந்துச்சு. ஃபோட்டோ போட்டு 1 ஹவர்லேயே டிலீட் பண்ணிட்டீங்க.
ஓ, நீங்கள் அதை கேட்குறீங்களா? அது வந்து ஆக்சுவலி நான் வந்து மூவியோட ஸ்டோரி கேட்க தான் போயிருந்தேன் நான். பட் சும்மா போகிற வழியில் கோயிலுக்கு போயிட்டு போஸ்ட்டு போட்டேன்.
இல்லை மேடம், நான் அப்போவே கேட்கணும்னு நினச்சேன் நான். இப்போ நாங்கள் உங்களை இன்டர்வியூ கூப்பிட்டுருக்கோம், அது சரி, ஏதோ இன்னொரு சேனல் இன்டர்வியூ கூப்பிட்டுன்ற மாதிரி ஏதோ சொன்ன நீங்கள்.
இல்லை, விளங்கல எனக்கு. நீங்கள் என்னத்துக்கு என்ன கூப்பிட்டுனீங்க? நீங்கள் கூப்பிட்ட மாதிரி மற்ற சேனலும் என்ன இன்டர்வியூ எடுக்கிறாங்க. சும்மா இல்லையே. எனக்கு இன்ஸ்டாவில் மட்டும் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, ரசிகர்கள் இருக்கிறாங்கல்ல.
அது இருக்கட்டும் மேம், இப்போ தான் நீங்கள் புதுசாக இண்டஸ்ட்ரிக்குள்ளே வேறு வந்திருக்கீங்க. இப்போ வேறு சொன்ன நீங்கள் இந்தியா போய்ட்டு 2 கதை கேட்டுருக்குன்னு சொல்லி, என்ன மாதிரி கதையெல்லாம் ஓகேவா? ஹீரோலாம் யார் மேடம்? அதை கொஞ்சம் சொல்லிடலுமா?
இல்லை, எந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதை வெயிட் பண்ணுவீங்க பண்ணட்டும்.
என்னடா டேய், நீங்கள் வேறு அங்கே இருந்துட்டு லைட் ஓகே அதெல்லாம் முதல்ல பார்க்க மாட்டீங்களா நீங்கள்? அது ஓகேவா தான் இருக்கு. வீடு காணாம நீங்கள் வேறு.
மேம் ஏதோ சொல்லி கொண்டு இருந்த நீங்கள்.
இல்லை, என்ன நடக்குது? உங்களோட பேர் என்ன?
மைதிலி.
ஓ மைதிலி, உங்களுக்கு தெரியாதா? ஒரு செலிப்ரிட்டியை கூப்பிட்டுட்டு இப்போ தான் நீங்கள் கேமராமேன் அப்படி இப்படின்னு லைட்ஸ் வந்து என்னென்னமோ காய்ச்சிருக்கிறீங்க. எனக்கு டைம் இல்லை. நான் இன்டர்வியூ எடுக்க முதலே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்ல, எனக்கு வந்து 1 ஹவரில் போக வேணும்.
ஓகே.
நான் நீங்கள் என்னடாண்டா இப்போ தான் அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அது சரியில்லை எனக்கு.
ம்.
இல்லை, எனக்கு டைம் ஆகிக்கொண்டிருக்கு. இன்டர்வியூ இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஏன் சரியான டிலே ஆயிருக்கு? நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இன்டர்வியூக்கு வர முதலே சொல்லிட்டேன். இப்போ ஒரு 1 ஹவரில் எனக்கு இன்னொரு டிவி சேனலில் ஒரு இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லி. நீங்கள் ப்ரொடியூசரை கூப்பிடுங்க சார்.
இல்ல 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 மேம், நாங்க எடுத்த கொஸ்டின் எல்லாம் நீங்க பார்த்து இதுதான் கேட்கலாம் அப்படின்னு நீங்க அப்ரூவ் பண்ணதுக்கு பிறகு தானே மேம் இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லி சொல்லிருக்காங்க.
அதான் அதான் போலாம்.
நீங்கள் அப்போ இன்னும் கொஷின் கூட ரெடி பண்ணலையா?
இல்ல கொஸ்டின் ரெடி மேம். நீங்க சொல்ற கொஸ்டின் தானே நாங்க உங்கள்ட்ட கேட்கணும்.
இல்லை, இதெல்லாம் நீங்கள் ஏர்லியாக ரெடி பண்ணி வைக்க மாட்டீங்களா? எனக்கு டைம் இல்லை.
இல்ல மேம், ஒரு மாதிரி ஃபிட்டா ஹெல்த்தியா அந்த மாதிரி இருக்கீங்க, அதான்.
ஓ அதுவா? அது வந்து மார்னிங்கில் வந்து நான் எப்போவுமே ஏபிசி யூஸ் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்கள, அது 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 ஃபாலோ பண்ணுவேன்.
யா.
அதுக்கப்புறம் ஃபில்டர் காஃபியில் வந்து நெய் போட்டு சாப்பிடுவேன். போட்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த நாளே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறமா மெயினாகவே என்னோடய இது வந்து யோகா. யோகா வந்து எவ்ரிடே நான் அதை ஃபாலோ பண்ணுவேன்.
நல்லா ரீல்ஸ் பார்ப்பீங்க போல மேம்.
ஏ
இல்ல எல்லா செலிபிரிட்டியும் சொல்றத அப்படியே மொத்தமா வாரிட்டு வந்து இங்க கொட்டுற மாதிரி இருக்கு.
ஸோ what, celebrities எல்லாருமே இது கேஷுவல்.
அது அவங்க சொல்றாங்க. நீங்க
நானும் செலிப்ரிட்டி தானே.
ஓ ஞாபகப்படுத்துறீங்க.
இன்டர்வியூ கூப்பிட்டுட்டு நீங்கள் வந்து சம்மந்தமே இல்லாமல் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு செலிப்ரிட்டியை இப்படி தான் நீங்கள் ட்ரீட் பண்ணுவீங்களா? எனக்கு நான் ஸ்டார்ட்லேயே சொல்லி வந்தேன், எனக்கு இன்னும் ஒரு 2 இன்டர்வியூஸ் இருக்குது, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் வெயிட், அது கேமரா ரோலிங்கில் இருக்கா?
இல்ல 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 இல்ல
ரெட் லைட் எரிஞ்சிட்ருக்கு. இல்லை, நீங்கள் இதுகளையும் போட்டுருவீங்க அப்புறம். நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்க? எனக்கு வந்து டைம் இல்லை, நான் திருப்ப திருப்ப அதையே சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் அதை பற்றி கணக்கே இல்லாமல் இருக்கிறீங்க. எனக்கு உங்களுக்கு என்ன, நீங்கள் இதில் இருந்து 4 பேர் இன்டர்வியூ எடுத்துகிட்டு போயிடுவீங்க. நான் நினைத்தான் போய் என்னோட ஒர்க் பார்க்க வேணும், இன்ஸ்டாவில் போஸ்ட் போட வேணும், ரீல்ஸ் போட வேணும். என்னோடய ஃபேன்ஸ் வர 7 மணிக்கு என்னோட ரீல்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு அதுதான் வேலை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்னை பற்றி? நீங்கள் இப்போ இப்போ இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களா இல்லையா? Brother, what is this brother? என்ன என்ன சொல்ல வாரீங்க இப்போ நீங்கள்?
Brother, what is this brother? Ma'am கேட்குறாங்க, சொல்லுங்க.
அதான் போகலாம் மேம், போகலாம் போகலாம்.
இல்லை மேம், எனக்கு பர்சனலாகவே உங்களை பார்த்து அதை கேட்கணும்னு சொல்லி இருந்தது வந்து, இப்போ லாஸ்ட் வீக் ஏதோ ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் அவார்ட் கொடுக்குற மாதிரி சம்திங் ஃபோட்டோ போட்டிருந்தீங்கல்ல?
அவார்ட் ஃபங்க்ஷன் நீங்கள் எதை கேட்குறீங்கன்னா, நிறைய ஃபங்க்ஷனுக்கு போயிட்டுருக்கேன்.
இல்லை இல்லை, லாஸ்ட் வீக் சம்திங் ஏதோ தான்.
நீங்கள் அந்த கொழும்புல நடந்த அவார்ட் ஃபங்க்ஷன் அதை கேட்குறீங்களா?
தெரியல எனக்கு.
ஆக்சுவலி அது யாரோ டிக்டாக் செலிப்ரிட்டிக்கு கொடுத்துருந்தேன், பார்க்குறீங்களா?
எனக்கு எப்படி மேம் தெரியும்? நீங்கள் தானே கொடுத்தீங்க.
அது என்ன வந்து எதுக்கு கூப்பிட்டுருந்தாங்கன்னு சொன்னா, டிக்டாக்னாலே லக்ஷனா தானே.
ஓ!
அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணம், என்ன மாதிரி டிக்டாக் செய்யணும், என்ன மாதிரி ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக ஒரு.
ஆ, ஆ, ஆ. இல்ல நான் சொல்றேன்னு தப்பா எடுக்காதீங்க. என்ன கேட்டா நீங்க அவார்ட் வாங்குறதுக்கே தகுதி இல்லன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்குள்ள நீங்க என்ன அவார்ட் குடுக்க வேற போயிருக்கீங்க. கொஞ்சமாச்சும் அவங்க தான் யோசிக்கலன்னா நீங்களாச்சும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல.
இல்ல இல்ல எனக்கு புரியல. நீங்க என்ன கோபப்படுத்தி பார்க்குறீங்களா? இல்ல பிராங்க் எதுவும் எடுக்கிறீங்களா?
ஓ! பிராங்க். ஹலோ, சீரியஸா கேட்டுட்டு இருக்கேன். நீங்க என்ன?
இல்ல எனக்கு புரியல. நீங்க இன்டர்வியூன்னு தானே கூப்பிடுறீங்க.
ஆ, ஆ.
இப்படி இடையிடைக்கு இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க. என்ன என்ன ஐடியா உங்களுக்கு?
இல்ல, இல்ல, இல்ல. I am seriously asking ma'am. அவங்க தான் வந்து ஏதோ கூப்பிட்டாங்கன்னு வைங்களேன். உங்களுக்கு தெரியாம யாரையோ கூப்பிட்டாங்க அவார்ட் குடுக்குறதுக்குன்னா, நீங்க கொஞ்சமாச்சும் யோசிக்கிறது இல்லையா?
ஓகே. ப்ரொடியூசர் இங்கே இங்கே என்ன நடக்குதுங்க?
எக்ஸ்கியூஸ் மீ. அவரே ஏன் கேட்கிறீங்க? கேள்வி கேட்கறது நான் எனக்கு பதில் சொல்லுங்க.
நீங்க ஒரு முடிவோட தான் இருக்கிறீங்க மோதலாம் வந்து. இல்லை பரவாயில்ல, நீங்கள் கொஷனை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன், பரவாயில்ல.
மேடம், கொஸ்டின் கேட்டு 1/2 மணி நேரத்துக்கு மேல ஆச்சு.
இல்லை என்ன கேட்டுட்டீங்க?
அதான் கேட்டேனே மேடம், அவார்ட் குடுக்குறதுக்கு எதுக்கு போனீங்கன்னு.
அதான் நான் சொல்லிட்டேனே அடிக்கடி, நீங்கள் என்ன செலிப்ரிட்டின்னு தானே கூப்பிடுறீங்க. நான் ஒரு செலிப்ரிட்டி. செலிப்ரிட்டின்னா ஒரு 4-5 ஃபங்க்ஷன் போவோம், அங்கே நம்ம வந்து அவங்களோட பிரான்ச் ஓப்பன் பண்ணுவோம், அல்லது அவங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுப்போம். அதான் செலிப்ரிட்டி. நீங்கள் செலிப்ரிட்டின்னா என்ன என்ன நினைக்கிறீங்க? செலிப்ரிட்டி ஆகணும்னா எவ்வளோ விஷயங்களை வாழ்க்கையில் நாங்கள் தியாகம் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா? நினைச்ச சாப்பாடை சாப்பிட இயலாது, ஸ்கின்னை வந்து பாதுகாக்க வேணும், வெயிலுக்கு தெரியலாது, ஸ்கின்னை அடிக்கடி நம்ம வந்து பாதுகாத்துட்டே இருக்கணும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? எனக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு 50 லைக் வருதுன்னா சும்மாவா போடுறாங்க? சொசைட்டிக்கு தேவையான மெசேஜை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் அடிக்கடி.
ஓ! நீங்க சொசைட்டிக்கு தேவையான மெசேஜ் குடுக்குறீங்க.
பின்ன அஃப்கோர்ஸ்.
டிக்டாக்ல போய் நின்னுட்டு ரீல்ஸுக்கு டான்ஸ் ஆடுறதும், அடுத்தவங்க வீட்ல என்ன நடக்குதுன்னு விளாக் எடுத்து போடுறது தானே உங்களுக்கு வேலை. இவ்வளோ கதைக்கிறீங்களே, அந்த செம்மணியில எவ்வளோ விஷயம் நடந்து கொண்டிருக்கு. அத பத்தி ஒரு மக்களுக்கு ஒரு புரிதல் வாரதுக்கு ஒரு வீடியோ செஞ்சு போட்டிருப்பீங்களா? இல்ல. ஆனா கேட்டா சொசைட்டிக்கு நியூஸ் குடுக்குறேன்னு மட்டும் பீத்துறீங்க நிண்டு.
ஹலோ ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நான் என்ன நினைக்கிறேன்றதான் நான் போடுவேன். நீங்கள் சொன்னதுக்காக எல்லாம் என்னால் போஸ்ட் போட்டுட்டு இருக்கலாது. அந்த இடையில நம்ம செம்மணி அம்மணின்னு கேட்டுட்டு இருந்தீங்களா? அது இப்போ அடிக்கடி நான் பார்த்துருக்கேன் எங்கேயோ. அது இப்போ ட்ரெண்டான பாட்டா? இல்லை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்கிட்ட எதுவுமே இல்லாமலா அவ்வளோ ஃபாலோவர்ஸ்? இன்ஸ்டாகிராமில் 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நான் ஒரு ஒரு போஸ்ட் போடுறேன்னு சொன்னால் ஒரு 1 ஹவருக்குள்ள அவ்வளோ கமெண்ட்ஸ் வரும். அவ்வளோ கமெண்ட்ஸையும் ரீட் பண்ணி அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
இல்ல ஏதோ ட்ரெண்டிங்ன்னு நினைச்சு கொண்டு இந்த சோஷியல் மீடியாலலாம் ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லி 18+ கன்டென்ட்டா தேடி தேடி எடுப்பீங்க. பண்ற கமெண்ட்ஸ்ல இருந்து அதை எடுத்து அதுக்கு ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி போட்டு அதுல ஃபேம் ஆகுறதெல்லாம் ஒரு ஃபேமஸ்ன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கன்னு. ஃபியூச்சர்ல இருக்கிற உங்களோட ஜென்ரேஷன் வந்து அது உங்களோட பிள்ளைகளோ யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு அவையில் அதை வச்சு உங்களை எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் வாரது இல்லைன்னு. நாளை பின்ன இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட வீட்டுல இருக்கிற நம்ம யாராவது அம்மாவோ இல்ல அப்பா பிள்ளைகள் யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க உங்களை பத்தி?
ஏய், ஃபர்ஸ்ட் நீ எதுக்காக என்ன இன்டர்வியூ கூப்பிட்ட? என்னோட வியூவர்ஸ் எல்லாத்தையும் முன்ன நீ எடுக்கிறதுக்கு, அதுக்கு தானே?
ஹலோ ஹலோ ஹலோ, அப்படி ஒரு நினைப்பு வேற உங்களுக்கா? உங்களோட வியூவர்ஸ் எடுத்து தான் இங்க எங்களோட சேனல் வளர போகுது.
கண்டிப்பா. நீ அப்ப என்னதுக்கு என்ன கூப்பிட்டு நீ இன்டர்வியூக்கு?
பொறுங்க லக்ஷனா. இங்கே முந்தெல்லாம் வந்து இந்த சாதனை படைச்சவங்க, திறமையானவங்க, இல்லைன்னு சொன்னா யாருக்காவது ஹெல்பிங் டெண்டன்ஸோட ஹெல்ப் பண்றவங்க, இவங்களை தான் கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுத்தது ஒரு காலம்.
ஆமாடி, இப்ப அதுக்கு என்ன செய்ய சொல்ற? மக்கள் அதுதானே விரும்புறாங்க. உனக்கு இப்ப என்ன இப்ப இந்த பவர் விளங்காம இருக்கா? ஒரு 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 லைவ் போடவா இப்ப நான்? ஒரு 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 லைவ் போடுவோம்பா.
ஆரம்பிச்சுட்டா கேள்விக்கு பதில் சொல்லல.
உனக்கு இந்த பவர் நான் காட்டுறேன். மக்களுக்காக நான் செய்கிறேன். உனக்கு அதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? வா, ஒரு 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 லைவ் போறேன், இப்ப காட்டுறேன் நான் யாருண்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்ன தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும்.
சப்பா ஆரம்பிச்சுட்டா.
நான் வந்து ஒரு ஒரு இவ ஒரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கூப்பிட்டு இருந்தவே. நான் வந்து ஒரு ஒரு மணித்தியாலம் ஆயிட்டு உங்களை எல்லாருக்கும் தெரியும் நான் எவ்வளவு ஒரு பிஸியான ஆளுண்டு. வந்ததுல இருந்தே என்ன பேர், மைதிலி வந்ததுல இருந்தே இடக்கு முடக்கா காய்ச்சிட்டு இருக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று யூடியூப், நாங்க வந்து ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கிற ஆட்களை வந்து இவ தப்பா சொல்றா, நாங்க செய்யற விஷயங்கள் எல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி இவ சொல்றா. ஓகே மகளே, இவாண்ட ஐடியா வந்து நான் ஒருக்கா டேக் பண்றேன், நீங்க இவ ஒருக்கா நோட் பண்ணுங்க. இவ வந்து நாங்க செய்யற எல்லாத்தையுமே பிள்ளையன்னு இருக்கிறா.
சரி லக்ஷனா, கொஞ்சமாச்சும் யோசிங்க லக்ஷனா.
வடிவா பாருங்க ஆளை. ஓகே,
இந்த மாதிரி இருந்தீங்கன்னு சொன்னா இந்த சமுதாயமும் எங்களோட சொசைட்டியும் வந்து எந்த நிலைமையில இன்னொரு 5 வருஷத்துக்கு பிறகு போய் நிற்கும்? இந்த மாதிரி ஒரு 4-5 கோமாளிகள் தான் உழவுவாங்க. அதை பத்தி கொஞ்சமா யோசிச்சுவீங்களா?
இல்ல இப்ப என்ன சொல்ல வரீங்க ஃப்ரெண்ட்?
அதான் இன்டர்வியூ முடிஞ்சு லக்ஷனா, நீங்க வலிக்கிடுங்க போதும்.
இல்ல என்ன விளங்கல, என்ன இன்டர்வியூ முடியுதா?
ஓ, இதான் இன்டர்வியூ.
விளங்கல எனக்கு.
அது இருக்கட்டும். நீங்க போட்ட லைவை நீங்க இப்பதானே பார்த்து கொண்டிருக்கீங்க. ஆல்ரெடி எங்களோட லைவ் வந்து ஸ்ட்ரீம் ஆயிட்டு தான் இருக்கு. வீட்டை போய் ஆறுதலா பாருங்க.
ஓ, அப்படி லைவை போட்டுட்டேன், என்ன கேட்காம லைவ் எடுத்து போட்டுட்டீங்களோ. இன்றைக்கு நான் யாருன்னு காட்டுறேன், போய் கோர்ட்ஸ்ல கேஸ் போடுவேன். என்ன மாதிரி ஒரு செலிபிரிட்டியை நீங்க வந்து இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி இப்போ இப்போ போய் கொப்பிரைட்ஸ் அடிக்கிறேன் பாரு. நீ என்ன என்ன நினைச்சு வச்சுக்கிறீங்க? எனக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? இப்படி என்னை விட மோசமா நீ சம்பாதிக்கிற.
அமுகு டுமுகு அமால் டுமால்.